நிறைய பட்டாசு வெறும் 2500 ரூபாய் தான். சேனல் பேரை சொன்னீங்கன்னா அது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துறாருங்க. 12 ஷாட். இது கண்டிப்பா நம்ம சேனல்ல நம்ம ஜென்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இது பீருன்னு நினைச்சிடாதீங்க. ஆக்சுவலா இதுவும் ஒரு vedi. எல்லாமே நீங்க பாத்துறீங்க. இதெல்லாம் வச்சா நம்ம தெருவே உங்களை தாங்க பார்க்கும். இதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு பயங்கரமான வெடின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரையும் நான் எந்த காம்போலயும் இந்த மாதிரி புதுசு புதுசான vedi நான் எங்கேயுமே பார்க்கல. நம்ம கஸ்டமர்ஸுக்கு நம்ம யூனிக்கா தரணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பட்டாசை செலக்ட் பண்ணி ஒரு 2500 காம்போல உங்களுக்கு தராரு. பண்ண சிவகாசி பட்டாசு வீட்டுக்கு வந்துருச்சு போலயே. இந்த வீடியோல நம்ம தெரிக்க விடுறோம். பாக்ஸ பார்த்தாலே தரமா இருக்கு. இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்க போகுதுன்னு தெரியலையே. இதை பார்க்கும் போதே எனக்கு பயமா இருக்கு. எவ்வளவு பெரிய பாக்ஸ் பாருங்க. நம்ம குடுக்குற ரேட்டோட அதிகமா இருக்கும் போல. இன்னைக்கு இந்த வீடியோஸ்ல என்னென்ன பட்டாசு, இந்த உள்ள என்னென்ன பட்டாசு இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க தமிழ் 7617. இன்னைக்கான வீடியோல ஒரு unboxing வீடியோ தாங்க நம்ம பார்க்க போறோம். தீபாவளி வேற நெருங்கிடுச்சு, நம்ம பாக்ஸ் வாங்கணும்ல. வாங்க இதை ஓபன் பண்ணலாம். பேக்கிங்லாம் பார்த்தா நீட்டா சூப்பரா இருக்கு. நம்ம எங்க பர்ச்சேஸ் பண்ணினோம், சிவகாசியில விவிஆர் கிராக்கர்ஸ்ல தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இது ஆன்லைன்ல இருக்கு. நீங்க ஆன்லைன் டெலிவரி போட்டீங்கன்னா நீங்க 2 to 3 டேஸ்ல வீட்டுக்கே வந்துடும். வாங்க ஓபன் பண்ணலாம். ஆர்டர் போட்டது என்னமோ 2500 ரூபா காம்போ தாங்க. இந்த பாக்ஸை பார்த்தாலே பயமா இருக்கு. 5000 ரூபா 6000 ரூபா காம்போ மாதிரி இருக்கு. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸை பார்த்தாலே பாருங்க, நம்ம தீபாவளி நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குங்க. எவ்வளவு பட்டாசு பாருங்க. உங்களுக்கு இந்த பட்டாசுல என்னென்ன இருக்கு, பில்லு எல்லாமே உங்களுக்கு டோட்டலா எத்தனை vedi இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா அதை பாருங்க. ஒரு பில் காப்பி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது இல்லாம இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பாக்ஸ் வாங்கினா நம்ம சேனல் பேர் Tamilan7617 சொல்லிட்டு வாங்கினா உங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் இருக்குங்க. இந்த வெடியை பத்தி நான் கடைசியா சொல்றேன். முதல்ல எடுத்தோடனே ஹெலிகாப்டர் வெடிங்க. இதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு பயங்கரமான வெடின்னே நான் சொல்லுவேன். சூப்பரா. இப்ப நீங்க எந்த காம்போ வாங்கினாலும் சரி, யாருமே இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் தர மாட்டாங்க. ஆனா இவரு பார்த்து பார்த்து இவர் வந்து நம்ம கஸ்டமர்ஸுக்கு நம்ம யூனிக்கா தரணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பட்டாசை செலக்ட் பண்ணி ஒரு 2500 காம்போல உங்களுக்கு தராரு. இதோ பாருங்க, இது ஒண்ணு. அடுத்தது சங்கு சக்கரங்க. தீபாவளி நாளே சங்கு சக்கரம் இல்லாம இது வந்து ஒரு ட்ரெடிஷனலா ஒரு பேக்கிங் மாதிரி பண்ணி இது சூப்பரா கொடுத்துருக்காரு. இது ஒரு சங்கு சக்கரம் பாக்கெட் ஒண்ணு. பிஜிலி vedi. நம்ம தீபாவளிக்கு இந்த vedi நம்ம வெடிக்காம இருந்தா தீபாவளிக்கு அழகு இல்லைங்க. அடுத்தது ஒரு பாம்ங்க, கிங் பாம். இது ஒரு பாக்ஸ். எலக்ட்ரிக் ஸ்டோன், இதுவும் நைட்ல வெடிக்கிற vedi தான். இது ஒரு ஃபேமஸான vedi கூட. இதோ பாருங்க, எவ்வளவு பெரிய சுசுரவத்தி பாருங்க. இது வந்து 30 சென்டிமீட்டர். உங்களுக்கு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தனித்தனியா நீங்க பட்டாசு கடையில போய் வாங்க போனாலும் ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு கண்டிப்பா 100 ரூபாய் இருக்கும் ஒரு பாக்ஸே. 2 பாக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அது இல்லாம அந்த கம்பெனி இது அதே மாதிரி இது வேற, அதே தான் 30 சென்டிமீட்டர் சுசுரவத்தி. இதுவே வேற பிராண்ட்ல இது 2 பீஸ் கொடுத்துருக்காரு.
அப்புறம் ஜி பூம்பா மாத்திரை, அதுவும் இதுவும் சூப்பரா தான் இருக்கும். அடுத்தது இது என்னடா இது கார் vedi, செம்மையா இருக்குங்க. நானே இந்த தீபாவளிக்கு தான் நான் இந்த வெடியே பாக்குறேன். இது வரையும் நான் எந்த காம்போலையும் இந்த மாதிரி புதுசு புதுசான vedi நான் எங்கேயுமே பார்க்கல. நம்ம VVR Crackers மட்டும்தான் இதை பார்க்க முடியும். சீக்கிரமா உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இவரோட வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன், நீங்க அதுலயும் விசிட் பண்ணலாம். நான் என்னோட அப்ரோச் என்னன்னா, டேரக்டா ஒரு கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு 2 டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு டெலிவரி பண்றாருங்க. இதோ பாருங்க, இதுல 5 பீஸ் இருக்கு. தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு டயர்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு ஜூஸ் எதனா அமிச்சிட்டாரா? Drink beer. ஏங்க நம்ம ஜென்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இது பீர்னு நினைச்சிடாதீங்க. ஆக்சுவலா இதுவும் ஒரு vedi. நீங்களே பாருங்களேன் என்னென்ன யூனிக்கான வெடியெல்லாம், இந்த மாதிரி வெடியெல்லாம் நீங்க எங்கேயுமே பாத்திருக்கீங்களா? இவர்கிட்ட மட்டும் தான் உங்களால பார்க்க முடியும். இதோ பாருங்களேன், இந்த மாதிரி வெடிஸ் எல்லாமே நீங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் வச்சா நம்ம தெருவே உங்களை தாங்க பார்க்கும். அடுத்தது ஹல்கு போட்ட ஒரு பம். அதாவது நீங்க ஹல்கு பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பாருங்க, அதுல ரெடி பண்ண வெடியும் அதே மாதிரி தானே இருக்கும். அடுத்தது நம்ம ஒரு பயங்கரமான வெடியை பார்க்க போறோம், 7 ஷாட். நீங்க வந்து முக்கியமா தீபாவளினாலே ஸ்டேட்டஸ் ஸ்டோரி எல்லாமே போட்டு தீபாவளி எங்க வீட்டு தீபாவளி ஃப்ரெண்ட்ஸோட தீபாவளின்னு சொல்லிட்டு தெரிக்க விடுவீங்க. இந்த மாதிரி வெடிஸ் எல்லாம் நீங்க வெடிச்சு ஸ்டேட்டஸ் போட்டீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. அடுத்தது நான் சொன்னல, இவரு வந்து யூனிக்கான vedi VVR Crackers மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி காம்போல பார்க்க முடியும்னு. இதோ பாருங்க, நான் சொன்னல, இந்த மாதிரி வெடிஸ் எல்லாம் நீங்க எங்கன்னா பாத்திருக்கீங்களா? நீங்க தனியா வேணா வாங்கலாம். இந்த மாதிரி காம்போல யாருமே தர மாட்டாரு. ஏன்னா காம்போல கொடுத்தா அவங்களுக்கு வந்து அவர் கேட்டதுக்கு அதை தான் சொன்னாரு, காம்போல கொடுத்தா யாருமே தர மாட்டாங்கப்பா, நான் வந்து யூனிக்கா நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஒரு காம்போ ரெடி பண்ணி இந்த தீபாவளிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன். இந்த தீபாவளிக்குள்ள உங்களுக்கு யார் யார் வேணுமோ குயிக்கா பர்ச்சேஸ் பண்ணீங்க. அவர் கடையில வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. நீங்களும் டக்குன்னு ஃபோன் பண்ணி உங்க ஆர்டர் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு வித்தியாசமா ஆக்கணுன்றதுக்காக இங்க பாருங்க, இதுவும் ஒரு புதுசா இன்ட்ரடியூஸ் ஆன வெடிதான். இதுவும் அப்கமிங்ல நிறைய பேர்கிட்ட யாருக்கிட்டயுமே இந்த vedi காம்போல இல்ல. நீங்களே COMBO PACK வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, உங்க காம்போல இருக்கான்னு. கண்டிப்பா VVR Crackers purchase பண்ணுங்க, செமையா இருக்குங்க இந்த தீபாவளி. அடுத்தது ஜாட்டி. நீங்க எவ்வளவுதான் பெரிய vedi வச்சாலும் முக்கியமான பொருள் இதுதான். வீட்டுக்கு சாவின்ற மாதிரி ஒரு புஷ்பானத்துக்கும் சங்கு சக்கரத்துக்கும் இந்த ஜாட்டி இல்லைனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நீங்க என்ன vedi வெடிச்சாலும் சரி இந்த ஜாட்டி தாங்க வேணும். அடுத்தது வந்து சுசுரவத்தி. இதோ பாருங்க, 1 2 3 4 5 சுசுரவத்தி கொடுத்திருக்காரு. நீங்க எல்லாம் உங்க ஃபேமிலியோட எங்கள் வீட்டில் எல்லா நாளும் சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போறதுக்கு சூப்பரா இருக்குங்க. 5 கொடுத்திருக்காரு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து பெரிய சைஸும் கொடுத்திருக்காரு. அடுத்தது பெரிய சைஸ் ஜாட்டிங்க. நான் சொன்னல சின்ன சைஸ் ஜாட்டியே 2 பேக்கெட் 2 பாக்ஸ் கொடுத்திருக்காரு. அது இல்லாம பெரிய ஜாட்டி ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காருங்க. அடுத்தது டான்சிங் பட்டர்ஃபிளை, நைட் டைம்ல வெடிக்கிறதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இதில் இந்த பாக்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க என்னை பொறுத்த வரையும். இதோ பாருங்க, அடுத்தது ஃபிளவர் கோன். இதோ பாருங்க, நான் சொன்னல நைட்ல எல்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் ஃபிளவர் கோன். 10 பீஸ், இது ஒரு பாக்ஸே 10 பீஸ் இருக்கு. அப்புறம் பூந்தொட்டி, இதோ பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல இவர்கிட்ட எப்பயுமே யூனிக்கா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே நீங்க பாத்திருப்பீங்க. நான் பாக்ஸ் எடுக்க எடுக்க நல்லா ஏதோ புதையல் எடுக்கிற மாதிரி இருக்கு, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு. நீங்களே பாருங்களேன் இன்னும் பட்டாசு எவ்வளவு இருக்குன்னு நீங்களே பாருங்க. நான் சொல்ல சொல்ல எவ்வளவு புதையல் எடுக்கிற மாதிரி வந்துட்டே இருக்கு. இன்னும் எவ்வளவு பட்டாசு இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு பாருங்க. இந்த பூந்தொட்டி ஒரு ட்ரெண்டிங்கான இதுதான், சூப்பரா இருக்கும். அடுத்தது புல்லட் பாம். பார்க்க சின்னதா தான் இருக்கும், ஆனா சத்தம் வேற லெவலா இருக்கும். அடுத்தது சுசரவத்திங்க. நான் சொன்னல இவங்க வந்து இவர் வந்து எப்படி சின்ன பசங்க மட்டும் வெடிக்கணும்னாலும் சுசரவத்தி இருக்கு, பெரியவங்க வெடிக்கணும்னாலும் சுசரவத்தி இருக்கு, எல்லாருக்குமே ஏத்த மாதிரி கொடுத்திருக்காரு. இதுலயும் 1 2 3 4 5 5 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சீரியஸா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் வந்து தனியா வந்து நம்ம வீட்டுல பாப்பாக்காக வாங்கினேன். ஒரு பாக்ஸே உங்களுக்கு வந்து 55 ரூபாங்க. 55 ரூபானால இங்க பாருங்க, வெறும் சுசரவத்திக்கு மட்டுமே உங்களுக்கு எப்படி 500 ரூபா கிட்ட இது செலவு பண்ற மாதிரி இருக்கும். இதோ பாருங்க, இது கொடுத்திருக்காரு, சூப்பரா இருக்குங்க. அடுத்தது ஆட்டோ பம். 2K kids இருந்து 90s kids வரையும் எல்லாருக்குமே தெரிஞ்சது இந்த ஆட்டோ பம். இதோட சத்தம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், காதுல கீன்னு சவுண்ட் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. நீங்க தீபாவளிக்கு தெறிக்க விடலாம். கிட்ட பாக்ஸ் வாங்குனீங்கன்னா இந்த தீபாவளியை தெறிக்க விடலாம். அடுத்தது ஃபிளார் பாட், அதுவும் இது ஒண்ணு கொடுத்திருக்காரு. இது வந்து சூப்பரான vedi. இதோட ரேட்டே பாருங்க, MRP 170 ரூபா. இது வந்து ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் இவருனால இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. இது எல்லாமே யூனிக்கான vedi. அதுவும் இவ்வளவு வெடிங்க, நீங்களே பாருங்களேன். நம்ம வீடியோ ஷூட் பண்ணதை நீங்களே பாருங்களேன். இன்னும் இவ்வளவு வெடிங்க. இப்போ பாருங்க எவ்வளவு எவ்வளவு வெடியா இருக்கு பாருங்க. கண்டிப்பா இவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஒர்த்தும் சரி சூப்பரா இருக்கும். அடுத்தது சங்கு சக்கரங்க. இதோ பாருங்க, தீபாவளிக்கு அத்தமே சங்கு சக்கரம் தான், சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. சரி, என்னடா இது சைட்ல குமிஞ்சு இருக்கு. ஐ சரங்க, 1 2 3 4 5 சரம் பாக்கெட், சின்ன சின்ன பாக்கெட் 5 சரம் இருக்கு. இதோ பாருங்களேன், சரத்தோட சத்தத்தை பத்தி உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. பாருங்க, 1 2 3 4 5, என்னங்க லிஸ்ட் பெருசா போகுது. 6 7 8 9 10 பாக்கெட் லட்சுமி vedi கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் நம்ம பாட்டி எப்படியோ, நம்ம பாரம்பரிய பாட்டி எப்படியோ அதே மாதிரி தாங்க பட்டாசுக்கு எல்லாமே டாப் இந்த லட்சுமி vedi தான். எப்படி நம்ம சின்ன வயசா இருக்கும் போதுல இருந்து பெரிய வயசு வரையும் இந்த லட்சுமி vedi வரையும் தொடர்ந்து எல்லா தீபாவளிக்கும் அப்படியே வந்துட்டு இருக்கு. அது 10 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பாக்கெட் வாங்க போனாலுமே கண்டிப்பா 5 vedi இருக்கு ஒரு பாக்கெட்ல. மொத்தம் 50 ரூபா வரும் ஒரு பாக்கெட்டே. நீங்க 50 ரூபானா நீங்களே கணக்கு பண்ணுங்க எவ்வளவு இருக்கு. கண்டிப்பா இந்த வெடிஸ் எல்லாமே நான் சென்னையில வாங்க போனோம்னா ரேட் எங்கேயோ 5000ல இருந்து 6000 ரூபாய் கண்டிப்பா வந்துருங்க. இவர்கிட்ட வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணாரு. சிவகாசிலே இவரை தவிர வேற யாருமே அவ்வளவு கம்மியா தரவே இல்லைங்க. நான் வீடியோக்காக சொல்லுவேன், கண்டிப்பா சூப்பரா ஒர்த்தா இருக்கும். இந்த தீபாவளி பெஸ்டா ஆகணும்னா கண்டிப்பா இவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ், அவர் ஃபோன் நம்பர்ஸ் எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முன்னாடியே சீக்கிரமா நீங்க ஆர்டர் பண்ணுங்க. தீபாவளி கிட்ட கிட்ட வர வர கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாயிட்டு இருக்கும். முக்கியமா அவர் கடையில காம்போஸ் எல்லாமே சீக்கிரமா சேல்ஸ் ஆயிடும். நீங்க முக்கியமா ப்ரீ ஆர்டர் பண்ணிடுங்க. அடுத்தது லக்ஷ்மி vedi, நம்ம பாரம்பரிய vedi சொன்னோம். அது அக்கானா அதுக்கு இது தங்கச்சி மாதிரிங்க இந்த குருவி vedi. இதுவும் சூப்பரான vedi தான், சவுண்டு சூப்பரா இருக்கும். அடுத்தது ராக்கெட்டு. ராக்கெட்னாலே தெரியும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ராக்கெட்டை மட்டும் நம்ம விட்டோம், நம்ம விடுற ராக்கெட் இஷ்டவே தாண்டி போவோம் போல. அடுத்தது கேண்டி கிரஷ் வெடிங்க. இது பார்க்கவே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதை பார்த்தாலே கேண்டி கிரஷ் கேம் மாதிரி இருக்கு. அட இது வந்து நம்ம அவுட்ருங்க. இதுதான் தீபாவளியோட மெயின் பிக்சரே. இதோ பாருங்க, இதோட எம்ஆர்பி நீங்களே பார்த்தாலே அசந்துருவீங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க. நீ சொன்ன இதோட ரேட்டு 1600 ரூபாய் எம்ஆர்பி. இவ்வளவு பெரிய பாக்ஸ்ல இங்க பாருங்க, இவ்வளவு பட்டாசெல்லாம் யாருங்க தருவா? இவரை ஏன் தான் நம்ம முன்னாடியே நம்ம இது பண்ணாம போட்டு தெரிஞ்சிருந்தா 2-3 பாக்ஸ் 2-3 தீபாவளிக்கு சேர்த்து வாங்கிட்டு இருப்பாங்க இவர்கிட்ட. அடுத்தது என்னடா இது இவ்வளவு பெரிய பாக்ஸா இருக்கு நம்மளுக்கு. அட சரவங்க, இது நம்ம வச்சா தலை தீபாவளியில இருந்து சின்ன பசங்க இது பண்ற வரையும் எல்லாத்துக்குமே தீபாவளி ஆரம்பிச்சோடனே ஸ்டார்டிங்ல இதுதான் போனி பண்ற வெடியே. இதோட ரேட்டு பாருங்க எவ்வளவு இருக்கும். இதோட ரேட்டு எம்ஆர்பி நீங்களே பார்த்தா அசந்துருவீங்க, 700 ரூபா. இதோ பாருங்க, இவ்வளவு பட்டாசு எல்லாம் யாருங்க தருவா? கண்டிப்பா எவ்வளவு பட்டாசு தீபாவளி. ஐயோ ஐயோ, இந்த தீபாவளியை கெத்து காட்ட போறேன். எங்க தெருவுக்கு எல்லாருக்குமே ஒரு கெத்தான தீபாவளியை இந்த தீபாவளியை நான் ஆக்க போறேங்க. எவ்வளவு பட்டாசு, எவ்வளவு பட்டாசு. கண்டிப்பா இந்த சிவகாசினா பட்டாசுன்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா நீங்க யார்கிட்ட வாங்கணும்னு தெரியாது. நீங்க VVR Crackers போயிட்டு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டு இன்னைக்கே ஆர்டர் பண்ணிடுங்க. நான் ஆர்டர் பண்ணிட்டேன், நீங்க எல்லாருமே ஆர்டர் பண்ணிடுங்க. முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா ஒரு கால் பண்ணி கேட்டுங்க, எப்பனாலும் கால் எடுப்பாரு. சூப்பரா இருக்கும் இந்த காம்போ, எப்பயுமே இருக்குங்க. இவர்கிட்ட 2500 ரூபா காம்போன்னு சொன்னீங்கனாலே போதும், உங்களுக்கு 2 டேஸ்ல தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாருங்க. அடுத்தது இந்த வெடியை பத்தி நான் கடைசியா சொல்றேன்னு சொல்லி சொன்னலங்க. இதோ பாருங்க, எவ்வளவு பெரிய 12 ஷாட். இதை வந்து நீங்க வந்து இந்த இவ்வளவு இந்த சின்ன காம்போ 2500 ரூபா காம்போ நீங்க வாங்குனீங்கன்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா தராங்க. முக்கியமா அது நம்ம சேனல் பேரை சொன்னா மட்டும்தான், Tamilan7617 channel வந்து நான் பார்த்துட்டு இந்த காம்போ வாங்குறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீங்க. நீங்க சொல்லாம விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 2500 ரூபா காம்போல இது மட்டும் தான் வரும். நம்ம சேனல் பேரை மென்ஷன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இந்த 12 ஷாட்டு ஃப்ரீயா வரும். நீங்க வந்து கண்டிப்பா நீங்க இன்னைக்கே பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த டீடைல்ஸ் வேணாலும் அவர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவரோட வெப்சைட், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு பக்காவா டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இவ்வளவு சீப்பா உங்களுக்கு இந்த சிவகாசியில யாருமே தர மாட்டாருங்க. அதுவும் உங்களுக்கு சிவகாசி ரேட்ல உங்களுக்கு சென்னையில தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும்னா கண்டிப்பா இவரை விசிட் பண்ணுங்க. இவர் வந்து நீங்க தலை தீபாவளிக்கு இந்த பாக்ஸ் நீங்க எடுத்துட்டு போனா போதும், உங்க வீட்டுல மாமியார் வீட்டுல எல்லாம் எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. இதோ பாருங்க, உங்க நீங்க ஒரு ஃபேமிலியா இருக்கு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போனீங்களா போதும், இந்த தீபாவளியை சதற விட்டுருவீங்க. இதோ பாருங்க, இதோட ரேட்டு இவரு மனசே மனசுதாங்க. இவ்வளவு பட்டாசு, அதுவும் நம்ம பேருக்கு வியாபாரம் பண்றோம்னு பண்ணாம இவ்வளவு பட்டாசையும் உங்களுக்கு வந்து வெறும் 2500 ரூபாய் கொடுத்தது இல்லாம நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தோம்னா அவங்களுக்கு இந்த நம்ம சென்னையில கண்டிப்பா இது 600 ரூபாய் 700 ரூபாய் இருக்கிற ஒரு 12 ஷாட்டை உங்களுக்கு ஃப்ரீயாவே தந்துடுறாரு. நம்ம சேனல்ல போன் பண்ணீங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டு அவர்கிட்ட பட்டாசு வாங்கிங்க. இந்த தீபாவளியை சூப்பரான தீபாவளியா மாத்தலாம். நம்ம 2500 ரூபா காம்போல கடைசி ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். நீங்களே பாருங்களேன், அசந்துருவீங்க எவ்வளவு உங்களுக்கு நைட்ல வெடிக்கிற இருக்கும். அதுவும் இல்லாம முக்கியமா அது இந்த டின்னு வெடியெல்லாம் நீங்க எங்கன்னா பாத்திருக்கீங்களா? அதை பாருங்க, இந்த மாதிரி vedi, அது இல்லாம ட்ரோன் vedi எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்குங்க. நீங்க வந்து வேற எங்கன்னா போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம சென்னையில 5000த்துல இருந்து 6000 ரூபாய் வாங்கிடுவாங்க உங்ககிட்ட பட்டாசுன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இந்த மாதிரி vedi எல்லாம் பாத்துறீங்களா? இதாங்க உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட். முக்கியமா அது இல்லாம உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஒண்ணு ஃப்ரீயா தராரு. அது இல்லாம உங்களுக்கு வந்து பில்லு, யாருங்க உங்களுக்கு எந்த பட்டாசு கடையில வாங்கினா யாருமே பில்லு தர மாட்டாங்க, உங்களுக்கு பில்லு தராருங்க. முக்கியமா கண்டிப்பா இவரை மிஸ் பண்ணிடாங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். இவ்வளவு பட்டாசு இவ்வளவு சீப்பா இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களே பண்றதால இவ்வளவு கம்மியா தர முடியுது. இந்த தீபாவளிய தலை தீபாவளியா இருந்தாலும் சரி, உங்க தீபாவளியா இருந்தாலும் சரி, நீங்க பெரிய ஃபேமிலியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு பாக்ஸ் வாங்கினீங்கன்னா போதும், உங்க ஃபேமிலியே தீபாவளி சூப்பரா கொண்டாடலாம். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நம்ம இந்த தீபாவளியை VVR Crackers purchase பண்ணிட்டு கெத்து காட்டுங்க. Thank you, bye bye. நிறைய பட்டாசு வெறும் 2500 ரூபா தாங்க. நீங்க காம்போ காம்போன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துவாங்க. இவரு கிட்ட அதை பாருங்க, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான வெடியெல்லாம் வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. அதுவும் ஒரு காம்போல நம்ம கஸ்டமர்ஸுக்காக உங்களுக்கு இவரு கஸ்டமர்ஸ்க்காக இவரே உங்களுக்கு யூனிக்கான வெடியா தேடி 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 உங்களுக்கு இதை பாருங்க, இந்த மாதிரி vedi எல்லாமே, இந்த மாதிரி டின்னு vedi, இந்த மாதிரி ட்ரோன் vedi, இந்த மாதிரி கேமரா vedi, இந்த மாதிரி யாருங்க தரா உங்களுக்கு ஃபுல்லா முக்காவாசி vedi இருக்குங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி vedi எல்லாம் இங்க பாருங்க, எவ்வளவு லட்சுமி vedi, 1 இல்ல 2 இல்ல 10 லட்சுமி vedi சரம் உங்களுக்கு இந்த மாதிரி அவுட்ரு. முக்கியமா நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா அதை பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துடுறாருங்க. 12 ஷாட் இது கண்டிப்பா நம்ம சேனல்ல வாங்க போனீங்கன்னா கண்டிப்பா 500 இருந்து 600 ரூபா இருக்கும். நம்ம சேனல்ல பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துறாரு. மொத்த விட உங்களுக்கு ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இவரை கண்டிப்பா உங்க அவர் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. VVR crackers நீங்க போய் அவர் விசிட் பண்ணுங்க. பக்காவான ரேட்ல உங்களுக்கு 2500 ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு சூப்பரான vedi வேணும்னா கண்டிப்பா இவரை அப்ரோச் பண்ணுங்க. Thank you, bye bye. பண்ணி நம்மளுக்காக நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கிறத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.